நீங்க கூனி கைகேயி நட்பை கம்பன் அப்படித்தான் காட்டுறான் நமக்கு. அதுவும் உங்களுக்கு தெரிந்த கதை தான், நமக்கு தேவையான செய்தியை மட்டும் நான் சொல்கிறேன். ராமன் ராஜாக போகிறான உடனே எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. கூனிக்கு தான் அவ்வளோ கோபம் வருது. நேராக கைகேயை பார்க்க வந்தா. கம்பன் எழுதுறான், இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் துன்னரும் கொடுமன கூனி தோன்றினாள். ராவணன் கதைக்கு வரவே இல்லை, இப்போ பாலகாண்டத்தில் நடக்குது. ராவணன் மாதிரி ராவணன் தீமை மாதிரி கூனி வரா அப்படின்னு கம்பன் நம்மளை எச்சரிக்கைப்படுத்துகிறான். அவள் தூங்கிட்டு இருக்கா, வந்தவ எழுப்பி என்ன சொன்னா திருப்பி திருப்பி திருப்பி, ஏன்? ராமன் மேலே இருந்த வன்மம் காரணம். ஆரம்பிக்கும் போதே எப்படி ஒரு தாடகைன்னு ஒரு பொண்ணை கொன்னுட்டு பெருமையாக திரியிறானே, அந்த ராமன் தான் நாளைக்கு ராஜா ஆகிறான், இப்படிதான் ஆரம்பிக்கிறான். பெண்ணை கொன்றவன் நல்ல செய்தி தானே சொன்னாய்னா கைகேயி. ஆனால் பேசி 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 அவள் மனத்தை மாற்றி ரெண்டு வரத்தை ஞாபகப்படுத்தி கடைசியில் என்னாச்சு? கணவன் இறந்தான், ராமனும் காட்டுக்கு போனான், பரதன் துறவியாக நாட்டுக்கு வெளியேர்ந்து ஆட்சி செய்தான். மக்கள் 14 ஆண்டுகள் நிம்மதியே இழந்தார்கள் கூனியினுடைய சொல்லால். மனசுக்குள்ள வன்மம் இருக்கிற நட்பு மாறி நம்ம வாழ்க்கையை அழிக்கிறது எதுவுமே இருக்காதுங்க. நல்லா இனிக்க இனிக்க பேசுவாங்க, மனசுக்குள்ள வன்மம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அந்த சொற்களை எப்படி நம்ப முடியும்? நான் மறுபடியும் கண்ணதாசன் பாட்டு தான் ஞாபகம் வருது, நீங்கள் கோச்சிக்காதீங்க. கண்ணதாசன், நீங்கள் ஒரு எம்ஜிஆர் நடித்த பாட்டு, போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானேன்னு ஒரு பாட்டு பெரியவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதில் கண்ணதாசன் எழுதுகிறார், எல்லார்கிட்டையும் அவங்க சொல்கிறதெல்லாம் பெரியவங்க வயசானவங்க அவங்க சொல்கிறது கரெக்டாக தானே இருக்கும் அப்படின்லாம் நினைக்காது. மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார். அதை எப்படி எழுதுறான் கண்ணதாசன் அந்த பாட்டில் 4 வரியில், கண்கள் இரண்டில் அருள் இருக்கும். கண்ணில் அப்படியே அருள் பொங்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சிரிச்ச முகமாக தான் உங்ககிட்ட பேசுவாங்க, நம்புற மாதிரியே இருக்கும் பேசுறதெல்லாம். சொல்லும் கருத்தினில் 1000 பொருள் இருக்கும். பேசுனாங்கன்னா அவ்வளோ கருத்து இருக்கும். கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் 1000 பொருள் இருக்கும்.
உள்ளத்தில் இருளே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். நான் கண்ணதாசன். உடன் பிறந்தவரை கூட கருவறுக்கும் சில சொற்கள். அவன் ரொம்ப இனிமையா பேசுறான்றதுனால நம்பிடாத சொற்கள். வன்மமில்லாத நண்பர்களை பார்த்து பழ. அதனால்தான் பெரியவங்க எழுதினாங்க, தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் யோசித்து பார்த்தீங்கன்னா என்ன பொருள்னா, பசங்களுக்கு சொல்கிறது அம்மா தான் உனக்கு கோயில், அப்பா சொல் தான் மந்திரம். அதை அப்படி மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு மகன் நான் கோயில் நினைக்கிறபடி என் வார்த்தை இருக்கணும், என் சொல் இருக்கணும், நடத்த இருக்கணும்னு தாயான ஒவ்வொரு பெண்ணும் நினைக்கணும். என்னுடைய சொல் எல்லாம் மந்திர சொற்களாக என் மகனுக்கு இருக்க வேண்டும்னு தந்தை நினைக்கணும். தப்பாவே பேசுகிற தாயார் தான் என்ன பண்ணுவீங்க? எவ்வளவு சொற்களால் கணவனை பிள்ளைகளை புண்படுத்துகிற துன்பப்படுத்துகிற பெண்கள் இருக்காங்களா இல்லையா? அதே மாதிரி மனைவியை பிள்ளைகளை தன்னுடைய சொற்களால் துன்பப்படுத்துகிற ஆண்கள் இருக்கிறார்களா இல்லையா? அப்போ தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்றால் தந்தைக்கு அந்த பொறுப்பு இருக்குது. நான் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேங்க. ஒரு வாரத்துக்கு முன்னால் சென்னையில் ஒரு விஷயம் நடந்தது. சென்னையில் இருந்தவங்க மட்டும் அதை வானொலியிலலாம் கூட சொன்னாங்க. ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு வயதான பெண்மணி சென்னையில் ஊருக்கு போயிட்டு வந்தவங்க ஆட்டோவில் ஏறி இருக்காங்க. ஏதோ கொஞ்சம் தொலைவில் இருக்க ஒரு இடம் போகிறப்ப இந்த அம்மா வயசான அம்மாவா தனியாக இருந்து இறங்குதே, கழுத்தில் நல்ல ஒரு பெரிய நகை போட்டிருந்துருக்கு. அந்த ஆட்டோ டிரைவர் அந்த செயினை பறிச்சுட்டு இந்த அம்மாவை தள்ளி விட்டுட்டு ஆட்டோவிலேருந்து போயிட்டான். இந்த பெரியம்மா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஏதோ வீட்டில் தொடர்பு கொண்டு கடைசியில் வீட்டில் அந்த அம்மா மற்ற வீட்டில் இருந்தவங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க, ஒரு ஆட்டோ இப்படி பண்ணிட்டான். அப்போ அந்த ஆட்டோ டிரைவரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரான். ஆட்டோ டிரைவர் ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரான்னா, இவன் செயினை எடுத்துட்டான் பாருங்க, வீட்டில் ஏதோ கஷ்டம், வீட்டுக்கு போகிறோன்னே பெருமையாக பாரு ஒரு செயின் கிடச்சிருச்சு எனக்கு இன்றைக்கி, அதை வச்சு நம்ம கஷ்டத்தை போக்கிக்கலாம். ஏது செயின்? அவரோட மகன், அந்த மகன் பேர் ராமச்சந்திரன்னு பேரான். அந்த பேர் அவ்வளோ பெருமையாக சொன்னாங்க. இப்போ இல்லை இந்த மாதிரி நடந்துருச்சு, ஒரு வயசானம்மா தான் போட்டிருந்தாங்க, நம்ம கஷ்டத்துக்காக எடுத்துகிட்டு வந்தேன். பையன் என்ன பண்ணானா, நீ செஞ்சது எந்த விதத்தில் சரி, உன்னை அப்பான்னு சொல்லிக்கவே வெக்கமாக இருக்குது, மரியாதையாக என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு அந்த ஆட்டோவிலேயே அப்பாவை உட்கார வச்சு அந்த செயினை எடுத்துக்கிட்டு அப்பாவை ஓட்டிகிட்டு பையன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கான். எங்கள் அப்பா பண்ண செய்தியை பாருங்க. இந்தம்மா வந்து இந்த ஆட்டோ டிரைவர் அவன் வந்து ஆமாம் இந்தம்மா கிட்ட தான் எடுத்தேன்ன உடனே பையனுடைய யோக்கியதைக்காக அவன் மேல் எந்த தண்டனையும் கொடுக்காம போலீஸ் அவனை அனுப்பியது. நீங்கள் நம்புவீங்களா? இப்போ தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்றது இந்த பையனுக்கு பொருந்தல இல்லை. அப்போது தந்தைக்கும் சொல்றது, தாய்க்கு சொல்லுவது மகன் வணங்கக்கூடிய கோயிலாக நீ இருக்க வேண்டும். தந்தைக்கு சொல்வது உன்னுடைய சொல் மந்திர சொல்லாக இருக்கும்படியா இருக்கும். ஒரு குடும்பத்துக்குள்ள அமைதி இருக்கணும்னா சொற்கள் தான். கணவன் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றான். ஒரு பாதி குடித்த காஃபி டம்ளர் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தரையிலேயே இருக்கு. அவன் எங்கேயோ பார்த்துட்டு வந்தவன் கால் பட்டுடுச்சு, காஃபிலாம் செதறிடுச்சு. இதான் காட்சி. இது என்ன விதமாக நடக்கலாம்? ஓ சாரிம்மா, சாரி நான் பார்க்கல, சாரி நானே தொடச்சிடுறேன். இல்லை இல்லை நான் வச்சது தாங்க தப்பு, சாரி அப்படின்னு அந்த பெண் சொல்கிறாங்க வைங்க. அது சுமூகமாக இருக்குமா? இது ஒரு காட்சி. இன்னொரு காட்சி, வீட்டில் இருக்க மூதேவிக்கு குடித்த காப்பியை எங்கே வைக்கணும்னு தெரிஞ்சிருக்கா? உடனே உள்ளேருந்து குரல் வரும். வெளியே இருந்து வர மனுஷனுக்கு கண்ணு மூஞ்சில் இருக்கா முதுகில் இருக்கா, பார்த்து வர வேண்டியதானே. என்ன என்ன? மூணாவது காட்சியும் ஒன்று உண்டு. இப்போ இவன் வந்து கால் தட்டின உடனே, ஐயோ சாரிம்மா பார்க்கல, சாரி சாரி தெரியாமல் பண்ணிட்டேன்னா. நீ என்னைக்கு தான் பார்த்து வந்திருக்க, இதான் தினமும் நடக்குது வீட்டில் அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? சொற்களால் தான் ஒரு குடும்பம் மிக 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 நிம்மதியாக வாழ்வதற்கு காரணம். அதான் ஒரு பாட்டு சொல்லுவாங்க, ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பது அமிர்தமாகும். எவ்வளவு உப்பு இல்லாத கூழ் மாதிரி சாதாரண சாப்பாடாக இருந்தாலும் அமைதியாக அன்பாக பரிமாறி சாப்பிடும்போது மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இதே இதுக்கு நேர்மாறு, முப்பழம் சர்க்கரை அன்னமோடு முகங்கெடுத்து இட்டால் கப்பிய பசியோடு கடும் பசியாகும் தன்னேனா. நீங்கள் சில வீடுகளில் பார்க்குறீங்களா, பார்த்துருக்கீங்களா? ஒரு ஆண் எல்லாம் செய்து அவன் தான் உழைச்சி கொடுப்பான். ஆனால் தினமும் வீட்டுக்கு வந்தோன்னே நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம், நாய் மாதிரி படுறேன், எனக்கு வீட்டில் மரியாதை இருக்காருன்னு சொல்லிகிட்டே இருந்தால் எரிச்சல் இருக்குமா இருக்காதா?
நான் இந்த வீட்டுக்காக எவ்வளோ உழைக்கிறேன், தினமும் சமைக்கிறேன், சமைச்சு போட்டு போட்டு என் வாழ்க்கையே போச்சு, என் உடம்பு போச்சு அப்படின்னுக்கிட்டே அம்மா கொண்டாந்து டம்முன்னு வச்சா சாப்பிட முடியுமா? சொற்கள். அப்போ குடும்பம் அமைதியாக இருக்கணும்னா நல்ல சொற்களை பேசுங்கள், நல்ல சொற்களை கேளுங்கள். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொன்னது. இந்த உலகமே சொற்களால் தான் வாழ்கிறது என்று சொல்லி என் சொற்களை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.